நாங்கள் பேரன்பு கொண்டு பெரிதும் நேசிக்கக்கூடிய தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் முதல் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு நிகழ்வை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி. ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்களை மாற்றுக் கட்சிகள் வாக்கிற்காகவும் அரசியல் சுய லாபத்திற்காகவும் முன்னோட்டம் காட்டக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு மத்தியில் அவரை சமூக நீதி போராளியாக மக்களிடம் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஆக சிறந்த கட்சி இந்த நாம் தமிழர் கட்சி. நீங்கள் இது போல இன்று நாளை தொடர்ச்சியாக இந்த வாரம் முழுவதும் தமிழ்நாடு முழுமைக்கும் பல இடத்தில் ஐயாவிற்கான புகழ் வணக்கத்தை செலுத்துகின்றோம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக. இந்த ஊரில் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். இந்த இடத்துல கொண்டாடுறோம், இது வந்து உங்களுக்கு பெருமையா இருக்கலாம். ஆனால் எங்கள் பெருமை அதுவல்ல. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாடாரும் செட்டியாரும் கோனாரும் இருக்கக்கூடிய இடத்தில் ஐயாவின் புகழை செலுத்துவது நாம் தமிழர் கட்சியின் கடமை. இதை நாம் தமிழர் கட்சி செய்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்க கொடுத்திருக்கோம் இல்லையா, சமூக நிகர்மை தியாகின்னு சொல்லிட்டு அந்த வாசகம் சாதாரணமா கொடுக்கல. மாற்று கட்சி அதை கொடுக்க மனசு வராது. நீங்க சரியா புரிஞ்சு வச்சிருக்க. இது போல இன்னைக்கு இந்த ஊர்ல நாங்க பேசிட்டு போறோம், இன்னும் இன்னைக்கு 100வது பிறந்த நாள் விழா, இது போல பல விழாக்கள் வரும். எந்த விழாவிலாவது திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கட்டும், ஒரு தலைவன் இந்த பக்கம் கருணாநிதி படத்தை போட்டு, பெரியார் படத்தை போட்டு, இந்த பக்கம் ஐயாவோட படத்தை போட்டு சொல்லுங்க, போடவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தேவேந்திர வேளாளர் மக்களுடைய வாக்கு வேணும். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் ஒரு படத்தை தூக்குவாங்க. இவ்வளவுதான் இந்த அரசியல் தத்துவம். இந்த இடத்துல இந்த பொதுக்கூட்டத்துல யார் தமிழர் அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிற ஒரு காரணம் இருக்கு. நிறைய உண்மைகள் பேச போறோம், ஒரு சில உண்மைகள் கசப்பு கூட செய்யலாம். காரணம் என்ன அப்படின்னா, எங்க ஊர் பேர் வந்து கணபதி சுந்தரம் நாச்சியார்புரம். உங்க ஊர்ல பாதிதான் எங்க ஊரும், இதே போலதான் எங்க ஊரும். எங்க ஊர்ல ஒரு பழக்கம் இருந்தது. நான் நாம் தமிழர் கட்சியில முதன் முதலா பயணிக்கும் போது எங்க ஊர்ல ஒரு கொடிக்கம்பம் நட்டோம். அந்த கொடிக்கம்பம் நடும்போது எங்க கட்சியின் கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடிக்கம்பத்துல வந்து 2 கலர் இருக்கும். அந்த கலரை பார்த்தோன்னே எங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சில பேர் எங்கிட்ட வந்து கேட்டாங்க, இது வந்து நாடார் கட்சியாங்க, இதெல்லாம் எப்படி நம்ம ஊருக்குள்ள வருதுன்னு கேட்டாங்க. அப்ப பக்கத்துல அந்த நாம் தமிழர் கட்சி கொடி ஒன்றுக்கு பக்கத்துல 2-3 கொடிக்கம்பம் இருந்தது. ஒண்ணு திராவிட முன்னேற்ற கழகத்திலே கொடிக்கம்பம், அதை பார்த்து கேட்டோம், இது யாரோட கொடிக்கம்பம், எந்த சமுதாயத்துக்காரங்களும் கேட்டோம், பதில் இல்லை. அதுக்கு பக்கத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொடிக்கம்பம் இருந்தது, அந்த கம்பத்தை பார்த்து கேட்டோம், அதுக்கும் பதில் இல்லை. ஆனால் இந்த தமிழ் மண்ணில் பிறந்து தமிழருக்காக ஒரு அரசியலை முன்னெடுத்து தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கக்கூடிய இந்த மண்ணின் மகன் யாராக இருந்தாலும் அவனை சாதியால் மட்டம் தட்டக்கூடிய ஒரு கீழ்த்தரமான செயலை செய்யக்கூடியது இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள். அதுக்கு இந்த கேள்வி கேட்கணும், இங்க யார் தமிழர் அப்படின்னு. இதெல்லாம் அவங்க பேசல அப்படின்னா நாங்க பேச வேண்டிய அவசியம் வந்திருக்காது. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இது போல் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தூய தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் விதைக்கிறார். இதற்கு முன்பு பல பேர் வந்தார்கள், பல பேர் வந்தார்கள். அத்தனை பேரும் சாதி தலைவராக மாற்றியது இந்த திராவிட கட்சிகள். வந்த நோக்கம் என்ன? வந்த நோக்கம் என்ன? உங்க எல்லாருக்கும் தெரியும். ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள், கிருஷ்ணசாமி அவர்கள் பல கோரிக்கைகளை முன்வைத்து பல போராட்டங்களை நடத்தினார். அத்தனையும் மதிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இந்த புதிய தமிழர் கட்சி எங்க கொண்டு போய் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதற்கு நம்ம ஐயா கிருஷ்ணசாமி அவர்களை குறை சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த இரண்டு பெரிய திருட்டு திராவிட கட்சிகள் அவர்களை மீறி இந்த தமிழ் மண்ணில் தமிழன் ஒருவன் கட்சி தொடங்கக்கூடாது. இவ்வளவுதான் தத்துவம், அவங்களோட தத்துவம். இத்தனையும் தகர்த்தெறிந்து ஒருவன் ஒரு புரட்சிகர அரசியல் படையை கட்டி இந்த ஊருக்கு சரியா போக்குவரத்து வசதி கூட இல்ல, சரியா போக்குவரத்து வசதி இல்ல. மெயின் ரோட்ல இருந்து உள்ள வரணும்னா 10 கிலோமீட்டர் தள்ளி வரணும். இந்த ஊர்ல ஒரு கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்துது அப்படின்னா இதுவே பெரிய சாதனை தான். வேற எந்த கட்சியாலும் செய்ய முடியாது. எங்க செய்ய முடியும்? இது இன்னைக்கு பெருமை, இந்த இடத்துல நின்று பேசணும், பெருமையா பேசுறோம். இன்னும் 2 நாள்ல சங்கரன்கோயில்ல ஒரு கூட்டம் நடத்துறோம். இந்த பக்கம் ஐயாவோட புகைப்படம், இந்த பக்கம் சுந்தரலிங்கம் அவர்களோட புகைப்படம் போடுறோம், நடுவுல முத்துராமலிங்க தேவர் புகைப்படத்தை போடுறோம். சத்தியம், நான் வேணா கூட்டத்துக்கான புகைப்படத்தை பதாகை தயாரான கந்தசாமி அனுப்புறேன். அவரையும் இங்க ஒரு பதாகை வைக்க சொல்றேன் நான் அந்த கூட்டத்துல பேசினதுக்கு அப்புறம். இத்தனையும் செய்வதற்கான தெம்பும் திராணியும் இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற யாராலும் செய்ய முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் வாக்குக்காக நின்று பேசல. இங்க நின்று பேசினாப்புல ஒரு கூட்டம் நடத்திட்டாப்புல நீங்க ஓட்டு போட்டுருவீங்க, ஜெயிச்சிருவோம், கவுன்சிலர், அதுக்கும் இங்க வரல, அதுக்கும் இங்க வரல. இங்க ஒரு ஆண்ட இனம் தமிழ் இனத்தின் வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு, திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கு. அந்த வரலாறை தோண்டி எடுக்கணும். அதுக்கு இங்க நாங்க பேசணும். இன்னைக்கு ஐயா பட்டுக்கோட்டை அவர்களுடைய நினைவு நாள். அவர் ஒரு வாசகம் சொல்லுவாரு, கூவின் சேவலுக்கு கணக்கு இருக்கு, நீ கவுத்தி போட்டாலும் அது கூவும். அது மாதிரிதான் நாம் தமிழர் கட்சி எங்க இருந்தாலும் பேசும். காரணம் என்ன அப்படின்னா, வாக்குக்கு பேசக்கூடியவன்னா அந்த நாளுக்கு மட்டும் பேசுவான். அந்த நாளை ஒரு புகைப்படத்தை தூக்குவாங்க, மாலை போடுவாங்க, அப்படின்னு. இவர்கள் எல்லாம் சாதி தலைவர்கள் அல்ல, சாதித்த தலைவர்கள். ஒரு நாள் மட்டும் கொண்டாடக்கூடிய தலைவர் அல்ல, 365 நாள் கொண்டாடக்கூடிய தலைவர். உங்க எல்லாருக்கும் தெரியும், சகோதரர்கள் முன்னாடி பேசணும் நிறைய சொன்னாங்க உங்களை பத்தி. 18 வயதில் சுதந்திரத்திற்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராடி சிறை சென்றார். சிறைக்கு போயிட்டு வந்தவரை திருப்பி சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கல்வி கற்க முடியல. அப்ப ராணுவத்துக்கு போயிட்டாரு. ராணுவத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து பார்க்கும்போது சுதந்திரம் கிடைச்சா மக்கள் நலமான வாழ்க்கை வாழ்வாங்கன்னு அவருக்கு எண்ணம். அந்த எண்ணத்துல அவர் அங்க போராடினாரு. ஆனால் இன்னும் மக்கள் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னா எதனால அடிமைப்பட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் இந்த களத்துக்கு வர்றாரு. ஆனால் இந்த இடத்தில் சத்தியமான ஒரு உண்மையை பதிவு செய்ய வந்திருக்கோம். சத்தியமான உண்மை, ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள் எந்த சமுதாயத்திற்கும் எதிரானவரே கிடையாது. அனைத்து சமுதாயத்தினரும் போற்றக்கூடிய ஒரு ஆழப்பெரும் சிறந்த தலைவர். இது எல்லாருக்கும் தெரியும், இது எல்லாருக்கும் தெரியும். ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்த போது அவர்கள் பேசக்கூடிய மேடையில் பக்கத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் ஐயா இமானுவேல் சேகரன் நேசிக்கக்கூடிய தலைவர். அப்பேற்பட்ட தலைவர்கள் மத்தியில் வாழ்ந்து வர இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், கட்டம் கட்டி ஒரு சமுதாய தலைவரை உள்ள தள்ளிட்டோம். இதை ஏன் இந்த இடத்துல பதிவு பண்றோம் அப்படின்னா, இனி வரும் காலங்களில் வரக்கூடிய அடுத்த தலைமுறை இவரை சாதி தலைவராக பார்க்காமல் சாதித்த தலைவராக பாருங்கள். அப்பதான் இந்த அரசியல் களம் தமிழர்களுக்காக மாறும். அப்ப இந்த கேள்வி கேட்க முடியாதுல்ல யார்ட்டையும், யார் தமிழர் அப்படின்னு ஒரு கூட்டம் நடத்த வேண்டிய அவசியமே வராது. இல்ல அப்படின்னா கடைசி வரைக்கும் நடத்தணும், புரிய வைக்கிற வரைக்கும். இங்க பல பேர் ஆட்சி செஞ்சுட்டாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா 50 ஆண்டு காலம் திராவிட ஆட்சி மாறி மாறி இந்த ஆட்சியை கொடுத்தாச்சு மக்களுக்கு. அதனால் மக்கள் அடைந்த பலன் என்ன? அப்ப இந்த தமிழ் மண்ணை நேசிக்கக்கூடிய ஒருவன் இந்த தாய் நிலத்தில் தாய் நிலத்தை ஆண்டால் அத்தனை வசதிகளும் வந்து சேரும், அத்தனையும் வந்து சேரும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? யார் தமிழர் அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கணும். அப்ப ஐயாவை பத்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ் மண்ணுக்காக போராடி இருக்கார், தமிழர் அத்தனை பேருக்காக சேர்த்து போராடி இருக்காரு. இந்த பக்கம் ஒரு தலைவர் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பக்கம் இவரை பத்தி பேசி ஆகணும். ஏன்னா இவர் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நான் நின்றுக்க மாட்டோம். இவ்வளவு பெரிய இவங்களை பத்தின வரலாறு பேசுவதற்கான ஒரு உத்தமான ஒரு வாய்ப்பை வழங்கியது எங்கள் தலைவர் பிரபாகரன்.